இது பெண்களுக்கும் குழந்தைகளையும் வந்து ரொம்ப கடிக்கக்கூடியதாக தான் இருக்குது. பல இடத்துல இருந்து நாய்களை பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. பிடிச்சிட்டு வந்து அங்கே வந்து கருத்தடை பண்ணுறாங்க. கருத்தடை பண்ணிட்டு அங்கேயே விட்டுட்டு போயிடுறாங்க. இதனால் தெருநாய்கள் தொல்லை வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிருச்சு.
கோவை மாநகராட்சி டவுன்ஹாலில் நடைபெற்ற மாதாந்திர மாமன்ற கூட்டம் பரபரப்பாக மாறியது. காரணம், எண்பத்தி நான்காவது வார்டைச் சேர்ந்த எஸ்டிபிஐ கட்சியின் மாமன்ற உறுப்பினர் அலிமா உசேன் மாநகராட்சி வளாகத்தில் உள்ள நாய் கருத்தடை மையத்தை இடமாற்றம் செய்ய வேண்டும் என கோரி தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார். போராட்டத்தின் போது கையில் இரத்த கரைகள் போன்ற கட்டு போட்டு பத்திரிகையுடன் அமர்ந்த அவர் நாய் கடிக்கும் அபாயம் உள்ளது என கூறியதால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அலிமா உசேன் கூறியதாவது:
எண்பத்தி நான்காவது வார்டு கவுன்சிலர் அலிமா பேகம். இன்றைக்கு உக்கடம் புல்லுக்காடு பகுதியில் இருக்கின்ற நாய்கள் கருத்தடை மையத்தை உடனடியாக அகற்ற வேண்டும். இதனால் மக்களுக்கு பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள். இந்த நாய்க்கடிகளினால் பெண்களும் குழந்தைகளும் அதிகமாக பாதிக்கக்கூடிய நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த கருத்தடை மையத்தை உடனடியாக அகற்ற கோரி மாநகராட்சியில் பல போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதற்கு மாநகராட்சி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது நடவடிக்கை எடுக்காமல் அந்த கருத்தடை மையத்தை புதுப்பிக்கிறதுக்காக இன்னைக்கு மன்றத்தில் வந்து பரிசீலனை பண்ணுறாங்க. அதை உடனடியாக நிறுத்த வேண்டும். அதே போல் இது பெண்களுக்கும் குழந்தைகளையும் வந்து ரொம்ப கடிக்கக்கூடியதாக தான் இருக்குது. பல இடத்துல இருந்து நாய்களை பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. பிடிச்சிட்டு வந்து அங்கே வந்து கருத்தடை பண்ணுறாங்க. கருத்தடை பண்ணிட்டு அங்கேயே விட்டுட்டு போயிடுறாங்க. இதனால் தெருநாய்கள் தொல்லை வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிருச்சு. இங்கே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அதனால் உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய கருத்தடை மையத்தை வந்து அகற்ற வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை.